ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா வெங்காயம் தக்காளி தொக்கு வச்சு சப்பாத்தி தான். சப்பாத்திலாம் போட்டுட்டேன். இன்னைக்கு ரெண்டு பேருக்கு தான் சாப்பாடு, அதுதான் சப்பாத்தி வச்சுருக்கேன். சப்பாத்தி போட்டு அடிக்காச்சு சாருக்கு. அப்புறம் வெங்காயம் தக்காளி தொக்கு, பழைய சாதம் இருக்குது, அதை வச்சு வெங்காயம் தக்காளி தொக்கை வச்சு நாங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு சாருக்கு மட்டும் சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேன். காலை சாப்பாடு பழைய சாதம் தான் சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். பழைய சாதமும் வெங்காய தக்காளி தொக்கு. வாங்க மதிய சாப்பாடு எங்கள் வீட்டில் என்னென்னு பார்ப்போம். சாதம் வச்சாச்சு. அதுக்கு குழம்பு வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் முட்டை அடை குழம்பு. முட்டையை வந்து ஆம்லேட் போட்டுட்ருக்கேன். ஆம்லேட்டுக்கு வந்து வெங்காயத்தை பொடிசாக அரிஞ்சு போட்டுட்டு கொஞ்சம் போல் வத்தப்பொடி, அதில் கறி மசாலா பொடி, அப்புறம் பொரிகடலை வெள்ளைப்பூடும் அரைச்சி சேர்த்து முட்டை அடை இது பண்ணியிருக்கேன், அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், ஊற்றிட்டுருக்கேன். மதியம் பொரியல் வந்து புடலங்காய் பொரியல். இப்போ அடை குழம்புக்கு வந்து நான் என்னெல்லாம் சேர்த்தேன்றது சொல்கிறேன். ரெண்டு கடுகும் சோம்பும் போட்டு தாளித்தேன். தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு புளி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் போல் புளி, எப்பயும் குழம்புக்கு சேர்க்குற மசாலா பொடி, கறி மசாலா பொடி முக்கியமாக சேர்க்கணும். அப்போ தான் குரும்பு நல்லாயிருக்கும், கறி குழம்பு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். இவ்வளோதாங்க போட்டிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடையை கட் பண்ணி போடணும். ஓகே, அடையை நாலாக கட் பண்ணி போடுவோம். குழம்பு இறக்கி வச்சுட்டு போட்டால் போதும், இல்லைன்னா அவ்வளோ குழம்பையும் குடிச்சிரும் முட்டை. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்களோட மதிய சாப்பாடும். Okay, bye.